புதுச்சேரி உள்துறை அமைச்சர் தனது சொந்த தொகுதியில் உள்ள புதிய இல்லத்தில் குடியேறினார். புதுச்சேரியின் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் மண்ணாடிப்பட்டு தொகுதியில் நின்று வெற்றி பெற்று என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி அமைந்தது. இதில் உள்துறை அமைச்சர், கல்வித்துறை அமைச்சர், மின்துறை அமைச்சர் போன்ற அனைத்து பதவிகளையும் அவர் வகித்து வருகிறார். மண்ணாடிப்பட்டு தொகுதியில் மக்களுக்கான அனைத்து விதமான நலத்திட்டங்களையும் முதலில் செய்து கொடுத்து தொகுதியை வளர்ச்சி அடைந்த தொகுதியாக சாலை, அரசு கட்டிடம் அரசு மூலம் கொண்டு வரும் திட்டங்களை உடனுக்குடன் செய்து வருகிறார். மேலும் தொகுதி மக்களுக்காக அனைத்து விதமான உதவிகளையும் உடனுக்குடன் செய்வதுடன் மக்களை அன்றாடம் சந்திக்க மண்ணாடிப்பட்டு தொகுதிக்கு உட்பட்ட திருக்கனூர் பகுதியில் உள்ள புதிய இல்லத்தில் தனது மனைவியுடன் குடியேறினார் உள்துறை அமைச்சர். தினம்தோறும் மக்களை சந்திக்கவும் மேலும் தொகுதியை வளர்ச்சி பெறவும் தனது அன்றாட பணியை சொந்த தொகுதியில் ஆற்ற வேண்டும் என்று இன்று புதிய இல்லத்தில் குடியேறினார் புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள்.